இரண்டாவது கால்பந்து போட்டி துவங்கிவிட்டது. மூன்றாவது கால்பந்து போட்டி ஆட வேண்டிய பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி அழுத்தங்கரை தயார்படுத்தப்படுகிறோம் சார். டைம் இல்லை எங்களுக்கு, உடனே ரெடி பண்ணிக்கங்க. பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி அழுத்தங்கரை.
எங்களுக்கு விளம்பர உதவி செய்த ஹோட்டல் முகுந்தா அதன் உரிமையாளர் கனகராஜ் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Duraisingam 1, Vels university 1. Duraisingam 2, Vels university 2.
Durai Singam 2, third raid. Vels university third raid. Durai Singam 2, Vels university 3.
வழங்கி கொண்டிருக்கக்கூடிய கைமேக்ஸ் மருத்துவமனை ஊழியர்களுக்கு கீழப்பார் விளையாட்டுக் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Vels university 4, Duraisingam 3.
Already first call. Third quarter final match. Match between Prist University Thanjavur versus ATUZ Alathangal. Please be ready. Already first call.
Third raid Vels university.
தாழ்மையை கேட்டுக்கொள்கிறார்கள்.
Vels university 6, Durai Singam 3. Durai Singam 4, Vels university 11. First half 2 time out over Durai Singam.
Sir.
Duraisingam 5, Vels university 12. Vels university 13, Duraisingam 7.
Durai Singam 8, Vels university 13. Vels university third raid. Duraisingam 9, Vels university 15.
Third raid Durai Singam.
SRM university அணியினருக்கு 2 புள்ளிகள், துரைசிங்கம் அணியினருக்கு 1 வெற்றி புள்ளி. Third raid for Vels. Duraisingam அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் SRM university அணியினர் 17, vels university 17 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். 18.
அடுத்த போட்டியாக Prist University Thanjavur versus A to Z Aruthangal. Please ready the second call for you.
Each 1 point. Each 1 point.
Half time. Vels university விளையாட வேண்டிய பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தஞ்சாவூர் அணியினரும் அவர்களை எதிர்த்து அளத்தங்கரை கன்னியாகுமரி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
பெண்கள் பிரிவில் அனைத்து பரிசையும் வழங்குவர் தென்னகத்தின் கொடைவள்ளல் டாக்டர்.
துரைசிங்கம் அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும் vels university 19 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். 20. vels university அணியினர் 21 வெற்றி புள்ளிகளையும் துரைசிங்கம் அணியினர் 11 வெற்றி புள்ளியையும் பெற்றுள்ளனர். ஒரு போனஸ் புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு, ஒரு வெற்றி புள்ளி vels university அணியினருக்கு. 12க்கு 22. துரைசிங்கம் அணியினர் 12, vels university 22.
தென்காசி மாவட்ட அளவில் நடந்து முடிந்த ஆண்கள் பிரிவில் அனைத்து பரிசையும் வழங்குவர் மண்ணின் மைந்தர் KRG Prabhakaran அவர்களுக்கு கீழப்பார் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி vels university 23 வெற்றி புள்ளிகள்.
தென்காசி அளவில் நடந்து முடிந்த பெண்கள் அணிக்கான அனைத்து பரிசையும் வழங்குபவர் தென்னகத்தின் கொடைவள்ளல் டாக்டர் எஸ் ஐயாத்துரை பாண்டியர் அவர்களுக்கும் கீழப்பார் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
1 + 2 3 points Vels university. ஒரு போனஸ் பாயிண்ட் துரைசிங்கம்.
MSc MEd அவர்கள். பெண்கள் பிரிவில் வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசு கோப்பை வழங்குவது முகி போர்ட்ஸ் அதனுடைய உரிமையாளர் கே பாண்டியன் தேவதானம் அவர்கள்.
ஒரு வெற்றி புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு. 27-14. vels university 27, துரைசிங்கம் 14. மூன்றாவது காலிறுதிப் போட்டி விளையாட வேண்டிய பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தஞ்சாவூர் அணியினரும் அவர்களை எதிர்த்து விளையாடும் A to Z Alathangarai அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
2 வெற்றி புள்ளிகள் துரைசிங்கம் அணியினருக்கு. 16 துரைசிங்கம் அணியினர் 16, vels university 27. புள்ளிகளின் வித்தியாசம் 11. Third raid Vels university அணியினருக்கு தேர்ட் ரைடு. 2 வெற்றி புள்ளிகள் vels university. தங்களது புள்ளி கணக்கை 29ஆக உயர்த்தியுள்ளனர். vels university 29, துரைசிங்கம் 16.
தங்குமிடம் அன்பளிப்பு குருசாமி கோயில் திருமண மண்டபம்.
ஒரு போனஸ் புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு
அது
17.
நிர்வாக இயக்குனர் KRP Prabhakaran BABL முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் ஆகிய KRP Prabhakaran அவர்களுக்கு கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சேர் டேபிள் அன்பளிப்பு வழங்கிய பால்பாண்டியன் சேர்லேண்டுடைய உரிமையாளர் ஆர் வைகுண்டம் அவர்களுக்கு கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருமண மண்டபம் அன்பளிப்பு TRK Arun Subha திருமண மண்டபம் கீழப்பாவூர். குடிதண்ணீர் அன்பளிப்பு எஸ் சசி ஞானசேகர்
ஒரு வெற்றி புள்ளி vels university அணியினருக்கு.
Tenkasi properties.
Vels university 30, Duraisingam 17. மூன்றாவது காலிறுதி விளையாட வேண்டிய பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தஞ்சாவூர் அவர்களை எதிர்த்து A to Z Alathangarai அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. இறுதி அழைப்பு கொடுத்தவுடன் ஆடுகளம் வர வேண்டும்.
MSM Murugan tractors.
கேலரி அமைப்பு பிடிபி பவர் சிஸ்டம் திசையன்விளை அதன் உரிமையாளர் பொன்ராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆடுகள வடிவமைப்பு எஸ்விஎஸ் பில்டர்ஸ் அதன் உரிமையாளர் எஸ்விஎஸ்
Third raid Vels university அணியினருக்கு தேர்ட் ரைட்.
பொருட்செல்வன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். போட்டோ அன்பளிப்பு வழங்கிய பிரித்திகா ஸ்டுடியோ அண்ட் வீடியோட உரிமையாளர் வைகுண்டராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேடை அன்பளிப்பு வழங்கிய சக்தி டெக்கரேஷன் நாட்டார்பட்டி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு வெற்றி புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு. துரைசிங்கம் அணியினர் 18, vels university 30.
பந்தல் அமைப்பு சக்தி பந்தல் அலங்காரம் பத்திரகாப்பட்டி உரிமையாளர் we. Bhaskar அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்இடி அமைப்பு தர்மா ஏபி நாடானூர் அவர்களுக்கு கீழப்பார் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். காய்கறி கமிஷன் வியாபாரம் கேஎம்எஸ் மற்றும் எஸ்எஸ்கே காய்கறி கமிஷன் வியாபாரம்
ஒரு வெற்றி புள்ளி vels university அணியினருக்கு.
அவர்களுக்கு
31-18 துரைசிங்கம்.
கீழப்பார் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல வாகன உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய கவின் டிராவல்ஸ் உரிமையாளர் பரமசிவன் அவர்களுக்கும், எஸ்கேஎஸ் பில்டர்ஸ் உரிமையாளர் கண்ணன் அவர்களுக்கும், சுப்பிரமணியன் டிராக்டர்ஸ் மற்றும் MSM tractors, Mugil auto consulting, Ramkumar travels, Raja travels ஆகிய டிராவல்ஸ் உரிமையாளர்களுக்கும் கீழப்பார் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிசிடிவி அமைப்பு பிஎம்எஸ் டெக்னாலஜி ஆலங்குளம் அதன் உரிமையாளர் வெங்கடேசன் அவர்களுக்கு கீழப்பார் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மூன்றாவது காலிறுதி போட்டி விளையாட வேண்டிய பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தஞ்சாவூர் அணியினரும் அவர்களை எதிர்த்து அளத்தங்கரை A to Z அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
Kanyakumari.
இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. தேர்ட் ரைட் வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கு third raid.
ஆண்கள்
Do or die.
ஆண்கள் அணிக்கான முதல் பரிசு ரூபாய் 1,10,000 வழங்குபவர் கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் நாயகனும் தொழிலதிபருமாகிய செல்வராணி பட்டுமகால் ஆலங்குளம் தென்காசி அதன் உரிமையாளர் எஸ் பிரின்ஸ் தங்கம் எம்பி அவர்களை கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆண்கள் அணிக்கான இரண்டாவது பரிசை வழங்குவது
ஒரு வெற்றி புள்ளி vels university அணியினருக்கு.
கீழப்பாவூர் விளையாட்டுக்குழு.
Durai Singam third raid.
Do or die.
Vels university 32, Durai Singam 18.
அரையிறுதியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் இரண்டு அணியினருக்கு தலா ரூபாய் 40,000 வழங்கும்.
ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். ஆலிகோ second call.
இரண்டாவது காலிறுதியின் கடைசி 5 நிமிடங்கள். துரைசிங்கம் அணியினர் 19 வெற்றி புள்ளிகளையும் vels university அணியினர் 32 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
சந்து விக்கி காசு உரிமையாளர் சந்தோஷ் விக்னேஷ் அவர்களும் நந்தினி டெக்ஸ்டுடைய உரிமையாளர் என் சங்கர் அவர்களும்
The second call.
Perur கழகத்துடைய செயலாளர் எஸ் ஜெயராமன் அவர்களும் கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவும் இணைந்து இந்த அரையிறுதியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் இரண்டு அணியினருக்கு தலா ரூபாய் 40,000 வழங்குகிறார்கள்.
அடுத்த காலிறுதி விளையாட வேண்டிய Brist university Thanjavur, A to Z Alathangarai அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு.
தென்னிந்திய அளவிலான kabaddi போட்டியின் ஆண்கள் அணிக்கான அனைத்து பரிசு கோப்பை வழங்குபவர் தென்காசி மாவட்ட அமைச்சூர் kabaddi கழகத்துடைய செயலாளர் நல்லாசிரியருமாகிய
கடைசி 4 நிமிடம். இப்போட்டி நிறைவடைய கடைசி 4 நிமிடம். துரைசிங்கம் அணியினர் 19 வெற்றி புள்ளிகளையும் vels university அணியினர் 32 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
ஆசிரியர் தென்காசி அமைச்சூர் kabaddi கழகத்துடைய செயலாளர் நல்லாசிரியர் அருள் இளங்கோவன் அவர்கள் தென்னிந்திய அளவில் நடைபெறும் ஆண்கள் அணிக்கான அனைத்து பரிசு கோப்பையும் வழங்குகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுக்கு கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல பெண்கள் அணிக்கான அனைத்து பரிசு கோப்பை வழங்குபவர் முகி
போட்டி நிறைவு பெற்றது. இப்போட்டியில் vels university அணியினர் வெற்றி பெற்றனர்.
The last and final call. Prince University Thanjavur versus A to Z Alathangarai. Please report court.
உடனடியாக ஆடுகளம் வரவும்.
Last and final call.
கலை நிகழ்ச்சி அன்பளிப்பு இலக்கிய காவலர் எஸ் செல்வன் அவர்களுக்கு கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மருத்துவ உதவி இரவு பகல் பாராது பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய.